ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA FAMILY.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் கேட்டிருந்த ஒவ்வொரு கேள்விக்கான பதில் தான். நாங்கள் வந்து முக்கியமான கமெண்ட்ஸ்க்கு எல்லாமே தனித்தனியாக வீடியோ போட்டாச்சு.
ஆமா.
இது வந்து காமனாக அஞ்சாறு கமெண்ட்ஸ் வந்து காமனாக கேட்டுக்கிட்டே இருக்கிறது.
இது வந்து ஒரு அஞ்சாறு அஞ்சாறு கமெண்ட்ஸுக்கு.
அது எப்படி சொல்கிறது, கமெண்ட்ஸ் வரும்ல, நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்னு தோன்ற கமெண்ட்ஸ் இது.
ஆமா. ஆமா.
அவங்களுக்காக ரீப்ளை பண்ணிடணும்ல நம்ம, அதனால தான் இது.
ஆமா. கண்டிப்பா பண்ணணும்.
ஃபஸ்ட்டு கமெண்ட் என்னன்னா, வீடியோ இப்போ மோஸ்ட்லி வர வீடியோவுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பெயிண்டிங் பண்ணிட்டு வீடியோ போட வேண்டியது தானே உங்க
பெயிண்டிங் பண்ணிட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு.
அப்படி இருங்க இருங்க. அதுக்கப்புறம் அதுல நிறைய நிறைய விதமான கமெண்ட்ஸு.
ம். ஆ. ஆமா.
உங்கள் மேக்கப், உங்கள் மூஞ்சிக்கு போட்டிருக்க மேக்கப்பில் கொஞ்சமாச்சும் செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்க வேண்டியதானே.
நமக்கு போடுற ஃபேர் அண்ட் லவ்லி வச்சு அங்க பெயிண்ட் அடிக்க முடியாது. அப்புறம் அ போடுறதே அந்த பவுடர் ஒண்ணு போடுவோம். அத வச்சு அடிக்க முடியாது. கண்டிப்பா அடிக்கவே முடியாது. ஏன்னா, அதுக்கு ஒரு பத்து ரூபாயோ, முப்பது ரூபாயோ, ஐம்பது ரூபாயோ, நூறு ரூபாயோ, இரநூறு ரூபாயோ தான் செலவு பண்ணுவோம். இதுக்கு நம்ம பெயிண்டிங் பண்ணணும்னா மேக்ஸிமம் வச்சாலும் ஐம்பதாயிரம் ரூபா கையில வேணும்.
ஐம்பதாயிரத்துக்கு மேலேயே கூட வரலாம் ஏன்
ஆமா. அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, "உ பெயிண்டிங் பண்ணிட்டு வீடியோ போடுங்க. அப்ப நல்லா இருக்கும்" அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நாங்க வந்து வீடியோ போட்டு கொஞ்சம் காசு சம்பாரிச்சுட்டு பெயிண்டிங் பண்ணலான்னு எங்க மைண்ட்ல ஓடிட்டுருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வேலை பார்த்து தான் அன்றாட வேலை நாங்க வந்து தொழில் பண்றோம். பண்ணி அத வச்சு வர வருமானத்துல தான் நாங்க எங்க குடும்பத்த நடத்திட்டு இருக்கோம். புரியுதுங்களா? எங்களுக்கு பெயிண்டிங் எப்போ பண்ண நேரம் வருமோ கண்டிப்பா அப்ப பண்ணுவோம். பெயிண்டிங் பண்ணும்போதும் உங்கட்ட நாங்க பெயிண்டிங் பண்றோம், பெயிண்டிங் பண்ணியாச்சு அப்படின்னு காட்டுவோம்.
அப்படின்னு
ஆ.
என்னென்ன கலர் எல்லாமே சொல்லுவோம், ஏ டு செட் வரைக்கும் சொல்கிறோன்னு வைங்க.
ஆமா. இப்ப நாங்க
நாங்கள் வந்து என்னமோ கையில் காசை வச்சுக்கிட்டு பெயிண்டிங் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்க மாதிரி யாருமே சொந்த வீட்டை அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
ம். ஆமா.
பெயிண்டிங் பண் பண்ணுறது காசு இருந்துச்சுன்னா பண்ணுவோம்.
ஏனோ தானோன்னு பண்ணலான்னா வாங்கி ஒரு ரெண்டு சேரு ரெண்டு ஒயிட் வாஷ் சிமெண்ட்ட வாங்கி பண்ணி விடலாம். நாங்க அப்படி பண்ணணும்னு நெனைக்கல.
ஒயிட் வாஷ் இல்லை தம்பி, வெள்ளை அடிப்பாங்கல்ல, வெள்ளை அடிப்பாங்கல்ல, அதுக்கு தான் ஈஸியான வேலை.
ஆ லப்பம்லாம் பார்க்கணும். ஆ, ஆ. ஆமா. அது ஆ ஈஸியா பண்ணிடலாம். நாங்க செய்யறது செய்றோம். நம்ம வந்து தரமா நல்லா அது பண்ணுனாலும் அடுத்து ஒரு ஏழு, எட்டு வருஷத்துக்கு அது அப்படியே நல்லா இருக்கணுங்கிற ஒரு முடிவுல தான் இருக்கோம்.
அப்படியே இருக்கணும்
ஆனா நாங்க பண்ணிருவோம். கூடிய சீக்கிரம் அத பண்ணுவோம். ஏன்னா
பண்ணணுன்ற இதில் முடிவில் தான் இருந்தோம். தம்பி பிறந்த அப்போ கையில் கொஞ்சம் காசு இருந்துச்சு, அப்போ பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது தம்பி பிறந்து முப்பது நாள் ஆகலையா, ஒரு மாதம் ஆகலை.
ஆமா. ஆமா.
அப்போ ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் பெயிண்ட் எல்லாம் அடிப்பாங்க. நாங்கள் அதுக்குள்ளேயும் நிறைய செலவுகள் வந்துடுச்சு.
வந்துருச்சு. அப்புறம் யூபிஎஸ் வாங்குனோம். ஆ.
அதை வந்து நாங்கள் ஒரு முக்கியமான இதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
ஆமா.
அதை பண்ண முடியாட்டின்னா தம்பிக்கு பாப்பாவுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டோம். அதில் தான் இது மாட்டினேன் ஒய்ஃபை
ஒய்ஃபை மாட்டுனோம்.
யூபிஎஸ் வாங்கி போட்டோம்.
இது பேர் என்ன, யூபிஎஸ் இன்வெர்டர் ஏதோ ஒன்று அது போட்டோம்.
இன்வெர்ட்டர் இங்கே யூபிஎஸ் வாங்க, இன்வெர்ட்ரு எல்லாமே இருக்குது, அது வாங்கி போட்டோம். அதுக்கப்புறமா எங்களுக்கு எப்போ தோது வருதோ.
அதில் தான் தம்பிக்கு கொடி கொலுசு அந்த நம்ம எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிற அமௌண்ட்டு தான்.
ஆமாம்.
அது வந்து ஒரு ஸ்டேஜில் நாங்களும் பெயிண்ட் அடிக்கணும் தான் ஏதாச்சும் ஒரு இதை வந்து பண்ணுவோம்.
ம்.
காசு சேர்த்து வைக்கிறது, கையில் காசு இருந்துச்சுன்னா அதுக்கு அப்படின்ட்டு ஒதுக்கி வைக்கும் போது அதுக்குன்னு ஒரு செலவு வந்துடும்.
ஆமாம், செலவு வரும். இப்போ வந்து நாங்கள் நார் உரிச்சிட்டு இருக்கோமா, அதுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் தேவைப்படும். அப்போங்கும் போது அந்த காசு அதில் போயிடும். அப்போ நாங்கள் பண்ண முடியாது. இனிமேல் இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் நாங்கள் பெயிண்டிங் பண்ணுவோம்.
இன்னும் ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ அதுக்குள்ளே பண்ணலான்ற பிளான்ல இருக்கு.
ஆமாம். ம். அதுக்காக வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ணோன்னே சாப்பிடாம இருக்க முடியாது, குளிக்காமல் இருக்க முடியாது, நல்ல ட்ரெஸ் போடாமல் இருக்க முடியாது, மேக்கப் போடாமல் இருக்க முடியாது. புரியுதுங்களா? இந்த இது வந்து நீங்கள் சொன்ன உங்களுக்கு. அடுத்த வந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு.
அடுத்த கமெண்ட்ஸ் வந்து ஆ பிரியா உங்கள் மாமியார் ரிலேட்டிவா அப்படின்னு கேட்குறீங்க.
ம், பிரியா. ம்.
என் மாமியாரை பற்றி நான் ஃபுல் வீடியோவாக நேத்திக்கு போட்டிருக்கேன்.
கே வேணா அதில் போய்
லாஸ்ட்டாக போட்ட பெரிய வீடியோவில் பாருங்கள். அதான் எங்கள் ரிலேட்டிவா என்ன ஏதுன்னு விவரமாகவே நான் சொல்லியிருக்கேன்.
என்ன உங்களுக்கு சொல்லியிருக்கோம், அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, திருப்பியும் நான் போட்டேன் லாங் வீடியோ போட்டிருக்கிறதுனால தெரியாமல் இருக்கலாம் மோஸ்ட்லி. நீங்கள் போய் பாருங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க, பார்க்கலாட்டினா. அதுக்கப்புறம் என்ன கமெண்ட்ஸ் அப்படின்னா, நான் வந்து
பிரியா நீ வந்து
இரு இருங்க இருங்க எந்த வீடியோ தாது, ஆமாம் ஒரு மினி விளாக் போட்டிருந்தேன். என் மாமியார் வந்து நான் எது கேட்டாலும் சமைச்சு கொடுத்துருவாங்க.
ஆ
மட்டன் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும், சிக்கன் வந்து சாப்பிட்ற ஆள் நான். அதனால சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு தந்தாங்க. இது மாதிரி உங்கள் மாமியார் செய்வாங்களான்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லலாம், பிரியா நீ ஓவரா சீன் போடாத, சீன் போட்டு பேசுகிற, ஏதோ
நீ வர வர ரொம்ப சீன் போடுற.
சீன் போடுற வீடியோவில் உங்கள் மாமியார் மட்டும்தான் இப்படி இல்லை, எல்லார் மாமியாரும் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு
ம் ம் உங் அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் உங்கள் மாமியாரை காட்டிலையும் எங்கள் மாமியார் எங்களை நல்லாவே பார்த்துக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் மாமியார் அப்படி பார்த்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதே இது வந்து நிறையா பேர் கமெண்ட்ஸில் வந்து பிரியா உங்களுக்கு ஆ அதே வீடியோவில் கூட போட்டிருக்காங்க,
அதே வீடியோல அதே வீடியோல கீழே வந்து அப்படிலாம் கேட்டா என் மாமியார் என்னமோ சொன்னாங்க, ஆஹ் அசிங்க அசிங்கமா பேசுவாங்க அப்படின்லாம், என் மாமியார்லாம் செய்யவே மாட்டாங்க அப்படின்னாங்க, வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க.
அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்க வீட்டுல உங்களுக்கு தெரியாதா?
ஆமாம். அப்புறம் நிறையா பெண்கள் வந்து கேட்குறது வந்து பிரியா உங் உங்கள் மாமியார் மாதிரி எங்களுக்கு கிடைக்கல, உங்கள் மாமியார் மாதிரி எங்களுக்கு கிடைச்சிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், எங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும், அம்மா உங்களை எனக்கு எங் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்ன நிறைய கமெண்ட்ஸ் அது மாதிரிதே வரும்.
நாங்கள் வந்து பார்த்துக்கங்க பார்த்துக்க வேண்டாம் அந்த இதெல்லாம் கான்செப்ட் கிடையாது.
ம்.
என் மாமியார் இப்படி இருக்காங்க, அந்த பா மாமியார்கள் யாராச்சும் பார்ப்பாங்க, மோஸ்ட்லி பார்ப்பாங்க.
கிடையாது. ம்.
அவங்களுக்கு வந்து இது வந்து இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும்னு மனசுக்குள்ள தோணும்ல, அந்த மா மருமகள் நல்லா வச்சுக்கணும்.
ஏன் ஆ இப்போ என்னைய வச்சு பேசுங்க. என் மாமியார் வந்து என்னை எப்படி பார்த்துக்கறல, நான் வந்து எனக்கு வர மருமகளை நல்லா பார்த்துக்கறணும் அப்படின்னு தான் என் என்னோட எய்ம் அப்படின்னு தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். நமக்கு தான் அப்படி நம்ம வந்து நாளைக்கு சாகும் போது எதையும் சாதிக்க போகிறது இல்லை, இருக்கும் போது எதையும் சாதிச்சுக்கிட்டு இருக்கோம்னு இல்லை. வேலைக்கு போகிறோம், சாப்பிட்றோம், நல்லா தூங்கி எந்திரிக்கிறோம். நம்ம வந்து வீட்டுக்கு வர மருமகளை மகளாட்டம் பார்த்துக்கிடுவோம். அதுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, வீடியோ பார்த்து நாலு பேர் நாலு மாமியார் இருந்துட்டு சரி நம்மளும் இப்படி இருப்போம் அப்படின்ட்டு அவங்க மருமகள் நல்லா பார்த்துக்குவாங்களேன்னு தான் நான் சொல்றது.
ம்.
அதில் வந்து நான் சீன் போடுற மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு போகல. உங்கள் மாமியார் நல்லா இருந்தாங்கன்னா நல்லா வச்சுக்கோங்க, இல்லை நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நீங்களும் சொல்லுங்கன்ற நான் நான் அதில் பிரச்சனையே வரல.
சொல்லுங்க.
உங்கள் மாமியார் அப்படி இருக்காங்களா, ஐயோ அப்படி இருக்கக்கூடாது, என் மாமியாரோட கீழே தானே இருக்கணும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா அதுவே போதும். நம்மளை நல்லா பார்த்துக்கணும்னு தானே நம்ம இன்னொரு குடும்பத்துலேருந்து பிறந்து வளர்ந்து இந்த வீட்டுக்கு வந்து நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா தானே இருக்கும்.
ம்.
அது மாதிரி தான் எல்லா பொண்ணுக்கும்.
ஆமா.
அதில் நான் எந்த பிரச்சனையும் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கிறாங்கன்னா சூப்பர், இப்படியே பார்த்துக்கோங்க.
ஆமா.
நீங்களும் உங்கள் மாமியார் நல்லா பார்த்துக்கோங்க. அவங்கள்ட்ட போய் ஓவரா சீன் போடாதீங்க, எல்லாம் சொல்லாதீங்க.
வராதீங்க. அப்புறம் நிறையா பேர் கூட பிறந்த தம்பி மகளவே கட்டிட்டு வந்திருந்தாலும் நிறையா வீட்டில் பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது.
எல்லார் வீட்லயும்
ஆஹ் கூட பிறந்த தம்பி மகளே கட்டிட்டு வந்தாலும் அங்கே ரெண்டு சண்டை வரும், சத்தம் வரும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டா தம்பி மகளாக இருந்தாலும் சரி, அன்னை மகளாக இருந்தாலும் சரி, அடுத்த வீட்டு பிள்ளையா இருந்தாலும் சரி, நமக்கு சொந்தமே இல்லாமல் இருந்தாலும் சரி, நம்ம நல் ம் வரும்.
எங்க அத்தைக்கு எனக்குமே சண்டை வரும். சண்டை வராதுன்னா இல்ல, வரும்.
நாங்களாம் வராதுன்னு சொல்ல மாட்டோம். நாங்கள் ஒரு பக்கம் மூஞ்சி உம்முன்னு திருப்பேன், எங்கள் பிரியா ஒரு பக்கம் அப்படி திருப்போம். ஆனால் ஹாஃப் அன் ஹவர், ஒன் ஹவர், ஒரு நாள் முழுவதும் அவ்வளோதான் எங்களுக்குள்ள.
பேச மாட்டோம். ஒரு நாள் முழுவதும்லாம் இருந்தது இல்ல இல்ல அத்தை, அவ்வளவுதான்.
ம் இல்லை.
ஒரு ஒன் ஹவர் தான்.
ம்.
அதுக்கப்புறம் ஏதாச்சும் அத்தை ஏன் இதை சமைக்கல அப்படின்னு, இல்லாட்டா பெரிய ஏன்ப்பா தம்பி அழுதுகிட்டே இருக்கியா, பாப்பா அழுதுகிட்டே இருக்கு அப்படின்ட்டுவாங்க.
ஆமாம்,
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு சண்டை.
முடிஞ்சுச்சு. அதுக்காக எங்களுக்குள்ள சண்டை வராம இருக்கு.
ஆனா கல்யாணம் ஆகி ஒன் இயர் வரைக்கும் எங்க ரெண்டு பேத்துக்குள்ள புரிதல் இல்லை.
ஆ கண்டிப்பா.
அந்த புரிதல் இல்லாம வந்து நிறைய அவங்க பேசினா எனக்கு கோவம் வரும், நான் ஏதாச்சும் வேலை பார்க்கலான்னா அவங்களுக்கு கோவம் வரும்.
ம்.
இப்போ வந்து வேலையை வந்து பகிர்ந்து செஞ்சுக்கிறது. நான் பாக்குறேன் அத்தை இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு முடியல, நீங்க பாருங்க அப்படின்வாங்க.
ஆமா. அவ்வளோதான், முடிஞ்சிடும். அது வாசி எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு
நான் தான் இப்ப மாமியார், எங்க மாமியாருக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
பார்த்தீங்களா? எங்க இவங்க கூட மாமியார் இல்ல, ஒரு மாமியார் தூங்கிட்டு இருக்காங்க.
ஆமா, என் மக
என் பேத்திலாம் வர வர ஐயோ அப்பாயி அப்பாயி இதை செய், அப்பாயி அதை எடு, அப்பாயி இதை எடு, அப்பாயி அப்படின்னு இப்ப ஸ்கூலுக்கு போறதுக்கு தான் அவங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
இப்ப ஸ்கூல் போறதுக்கு தான் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. பேக்க போடுறது, ஷூ போடுறது, கிளம்புறது.
ஆமா. நாங்க வந்து வெளியில போய் வீடியோ எடுத்துலாம் நிறைய போடணும், அப்லோட் பண்ணணும்லாம் எங்களுக்கு ஆசையா இருக்கு. ஆனா ரெண்டு பேபி வச்சுட்டு எங்களால போய் வீடியோ அடுத்து DHAKSHA ஸ்கூல்ல சேர்த்துட்டா அழகா அதுக்கப்புறம் நாங்க வந்து போய் காய் வாங்குறது எல்லாம் அது அது ஒரு வீடியோ எடுத்து போடலாம்னு தெரியல.
எனக்கு எப்ப கொட்டாவியா வருது.
இந்த நைட்டு தம்பி பாப்பா முழிச்சிருக்குதுல்ல, அதுவாசி தான் எங்களுக்கு எல்லாரும் மாதிரியும் அங்கங்க போகணும், வீடியோ எடுக்கணும், அப்லோட் பண்ணணும்னா எங்களுக்கு ரொம்ப ஆசை.
ஆறரைக்கெல்லாம் எழுந்துருவேன்னு கூட்டிட்டாங்க.
ஆனா எனக்கு வந்து கர்ப்பப்பை எடுத்த வாசி பிள்ளைங்களை ரொம்ப நேரம் தூக்கிட்டு போனா முதுகு இந்த பக்கம் வலிக்க ஆரம்பிச்சிருது, ஒரு மாதிரியா.
இப்ப எங்க ஊருக்கு போறோம். எங்க அத்தை பிறந்து வளர்ந்த ஊரு.
ம்.
எங் என் என்னோட இதுவுமே அதான்.
ஆமா, நேத்து கூட போனா ம்.
அங்க நடந்து போகணும் கொஞ்சம் தூரம். அந்த ஊருக்கு வண்டியெல்லாம் போகாது. ஒன் கிலோமீட்டர் இருக்குமா அத்தை?
நான் அவ்வளோதான் இருக்கேன்.
ஆ, ஒரு கிலோமீட்டர்.
அதுல ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நாங்க ஆட்டோல போயிட்டு அங்கிட்டு ஆட்டோவும் போகாது.
ஆ, ஆமா ஆமா.
போகலாம், ஆட்டோல போனா போகலாம். நம்ம இடையில இறங்கிக்கணும்.
நம்ம ஒரு ஆமா, இறங்கி அது வந்து போனோம், நடந்து போறேன், எங்க அத்தைக்கு மூச்சு வாங்குது.
வாங்குது, முதுக தூக்க முடியல.
நான் பாப்பா செப்பலும் போடலை, செப்பல் போட்டிருந்தா கீழே நடக்க விட்டு கூட்டு போகலாம் அப்படின்ட்டு.
இல்ல. ஆமா.
நான் தம்பி வாங்கிக்கிறேன், நீங்க பாப்பா வாங்கிக்கோங்கனாலும் எங்க அத்தனால முடியல அப்படின்றாங்க.
முடியல.
எங்க அண்ணனை கூப்பிட்டுருந்தா வந்திருப்பாங்க.
அவன் வண்டியில இருக்கு.
எங்க எங்களோட
அப்புறம் வரும்போது ஆளுக்கு ஒரு ரெண்டு குழந்தைங்களை இறக்கி விட்டு போனாங்க. இருந்தாலும் சரி நம்மளால இடத்துக்கு அது சிரமப்படணும், தூங்கினாலும் தூங்கிட்டு இருக்குங்க அப்படின்ட்டு தான் நாங்கள் ரெண்டு பேருமா சரி வாமா நடந்து போகலான்னு இங்கேருந்து ஆட்டோவில் ஏறி அங்கே போய் பத்து பத்து ரூபா கொடுத்து இடையில இறங்கினோம்.
அது நான் எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அடிக்கடி போறது இந்த ஒன் வீக் தான்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நான் எங்கேயுமே போக மாட்டேன். எங்க வீட்டுக்கு. அது என்னன்னு தெரியல, எல்லாருமே விசித்திரமா கேட்பாங்க, எப்படிதான் நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கே அப்படின்னு தான் கேட்பாங்க.
இருக்க அப்படின்னு கேட்பாங்க.
அது எனக்கு பழகிருச்சு.
எங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கு பழகிருச்சு. அடுத்து வந்து கேட்குறீங்க உங்கள் ஊர் எந்த ஊர் அம்மா நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆமா, ஐயோ
அதுக்கு நாங்கள் நிறையா வீடியோ போட்டிருக்கோம், பெரிய வீடியோ. நீங்கள் வந்து அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் போய் பார்த்து தெரியும்னா அடுத்து எந்த ஊருன்னு கமெண்ட்ஸில் வந்துச்சுன்னா நாங்கள் எங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டம் நாங்கள் எங்கே இருக்கோம்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நிறைய வீடியோ போட்டிருக்கோம்.
சொல்லுவோம். ஏன்னா சொல்லி சொல்லி எங்களுக்கு குளிச்சு போச்சு சலிச்சு போச்சுன்ற மாதிரி இருக்கு.
ஆ போயிடுச்சு. அதை வச்சு நீங்கள் அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கேட்டிருக்கீங்க.
தம்பிக்கு என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ம்
தம்பிக்கு வந்து அப்படி பெரிய டாக்டர் என்ன சொல்றாருன்னா, டாக்டர் வந்து இப்போ தம்பிக்கு வந்து எயிட் மந்த் ஆகுது. எயிட் ஆமாம் எட்டு மாதம் ஆச்சுல்ல, எட்டு மாதமும் எட்டு மாதம் ஆரம்பிச்சிருக்கு, பதினஞ்சு நாள் ஆச்சு.
ம் எட்டு மாதம்.
அதனால ச டாக்டர் வந்து அஞ்சு மாதம் முடிஞ்சதுலேருந்தே தம்பிக்கு வந்து ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாரு. அஞ்சு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் சும்மா அந்த களி மாதிரி செரலாக்கு இதான் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஆமாம் ஏழு மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து எல்லாமே நீங்கள் சாப்பிட்ற எல்லாமே கொடுங்க, நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு மீதி எல்லாம் கொடுங்க, பழங்கள் எல்லாமே கொடுங்கன்னாங்க.
தம்பி அழுகுற போல.
அப்புறம் எட்டு மாதத்துலேருந்து இப்போ எல்லாமே சாப்பிட்றாரு, முட்டை சாப்பிட்றாரு. இன்னும் நான்வெஜ் மட்டும் எதுவும் கொடுக்கல, ஒம்பது மாசத்துல ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அவ்வளோதான் சாப்பிட்றாரு தம்பி. எல்லாமே நாங்கள் சாப்பிட்றதான் கொடுக்குறோம்.
அதுக்குள்ளேயும் தம்பி அங்கே வெளியே அழுக ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேள்வி இன்னும் கேட்டிருக்கீங்க நிறையா.
இவ்வளோதான் கேள்விகள் வந்திருந்து.
உங்கள் மாமனார் காட்டுங்க, உங்கள் அப்பத்தாவை காட்டுங்க எல்லாம் கேட்டிருக்கீங்க.
ஆமாம், அந்த எங்கள் அப்பத்தாவை காமிச்சிருக்கேன்.
ஆமாம் காமிக்கிறேன்.
அந்த இல்லாட்டினா நான் ஒரு நாள் காமிக்கிறேன் எங்கள் அப்பத்தாவை. ஓகே, எங்கள் மாமனார் வெளியில் இருக்காரு, நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன் எங்கள் மாமனார்.
ஆமாம், தம்பி பார்த்துட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி வேறு கேள்வி இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க.